அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்திரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிக பிரமுட்சயத்தை. அஞ்சனாகர்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசய அனமந்தம் உபாஸ்மகி. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சகோதி. இப்போ வரக்கூடிய மே மாதம் முடிந்து ஜூன் மாதத்தில் இருக்கக்கூடிய நடைபெறக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பயிற்சி. நவகிரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக வந்து கிரகத்தில் இளவரசனாக சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான். இது இளவரசன்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு கிரக பயிற்சி நடக்கும். அதில் மிக முக்கியமாக பயிற்சி எடுத்தோம் அப்படின்னா செவ்வாய் பயிற்சியும் ஒரு மிக முக்கியமான ஒரு கிரகமும் கூட. இந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 1ஆம் தேதி தனது சொந்த ராசியான மேஷ ராசிக்குள்ள நுழைவார். சொந்த ராசியிலே அந்த மேஷம் வந்து இப்போ மேஷ ராசியில் வந்து, ஏன்னா மேஷத்துக்கு அதிபதியும் செவ்வாய் தான். அப்போ சொந்த ராசியில் நுழையும் போது எந்த விதமான யோகத்தை கொடுக்குறாரு அப்படின்னா ருசச யோகம்னு சொல்லக்கூடிய மங்களகரமான ஒரு யோகத்தை கொடுக்குறார். இந்த யோகம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த தொழில் முன்னேற்றம், லாபம், பதவி எல்லாத்தையுமே மாற்றி கொடுத்துரும். யாருக்கெல்லாம் செவ்வாய் வந்து வலுவாக இருக்கோ, செவ்வாயினுடைய அமைப்புலாம் வந்து செவ்வாயினுடைய அமைப்பால் லாபம் இருக்கோ அவர்களுக்கெல்லாம் இந்த ருசச யோகம் சூப்பராக வேலை செய்யும். அப்போ அந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா மேஷத்துக்கும் விருட்சத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிபதியாக வந்தாலுமே கூட, அப்போ முதல்ல விருச்சகம் பார்த்திங்கன்னா அந்த ருசச யோகம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு வந்து சிறப்பாக இருக்க போகிறது. ஏன்னா விருச்சகம் வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது வீட்டிற்கு அந்த செவ்வாய் வந்து போகக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா அந்த நீதிமன்ற வழக்குகள், ஏன்னா செவ்வாய்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆர்மி, மிலிட்ரி, கோர்ட்டு, கேஸு, சண்டை சச்சரவு இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை கண்டிப்பாக சாதகம் முடிச்சு கொடுத்துரும். ஃபேமிலி லைஃப் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த பேங்க் பேலன்ஸு, வங்கி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கூட, அதாவது கடனை தீர்ப்பதற்கும் வங்கி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை சீக்கிரம் முடிச்சு கொடுத்துரும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கண்டிப்பாக உங்களுடைய எதிரிகளை எல்லாம் ஜெயித்து முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த செவ்வாய் பயிற்சி இருக்கும். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி தனுசு. இந்த தனுசுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ருச யோகம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வீட்டிற்கு செவ்வாய் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தனுசு அப்படின்னாவே குரு வந்து அதிபதி. குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயம், பொன்பொருள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயத்தை அவங்க கேட்க போகிறாங்க. ஃபேமிலியில் ஒரு குட் நியூஸ் இவங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கும். குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களாக, திருமண வாழ்க்கை, குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயம், மகிழ்ச்சியான உறவுகள், குடும்ப உறுப்பினர்களுடைய அன்பு, பாசம், காதல் உறவுகள்லாம் வந்து நல்லா இருக்க போகுது.
இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து செவ்வாயினுடைய மாற்றம் வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் வேலையை கொஞ்சம் சிரத்தையாக எடுத்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல லாபம் உண்டு. நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள்லாம் வெற்றிகள் முடியும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நிதி ஆதாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல மாற்றம் கிடைக்க போகுது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி கடகம். இந்த ருசயோகமானது கடகராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10வது வீட்டிற்கு செவ்வாய் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேலை மற்றும் வணிகத்தில் வந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. எம்ப்ளாய்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம், நீங்கள் ஜாப் அப்ளை பண்ணியிருந்தா, புது வேலையை சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, எக்ஸாமுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணால் வந்து ப்ரமோஷனுக்கு வெயிட் பண்ணுறது, அடுத்த அதாவது கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்களாம் அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறது, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து அடுத்த இதுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க இருக்கிறார். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு எல்லாம் இது ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஆக கடகம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தனுசு, விருச்சிகம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 ராசிக்காரர்களுக்கு இந்த ருசச யோகமானது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க இருக்கு ஜூன் 1ஆம் தேதி முதல். அதுவும் மேஷராசியில் உள்ள வர்றார். அப்போ ஒரு கிரகமானது ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ செவ்வாய் வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு நல்லது பண்ணுன்னு சொல்லிட்டா, அப்போ மீதி ராசிக்காரர்களுக்காக வந்து செவ்வாய் நல்லது பண்ணாதா அப்படின்னு கேட்டால் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு கிரகமானது உச்சம், நீச்சம், மூலத்திரிகோணம், ஆட்சி, உச்சம் இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு கிரகமானது ஒரு ஜாதகத்தில் உங்களுக்கு எந்த மாதிரி வேலை செய்யுது அனுப்ப, அதாவது இப்போ நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறாரோ அதுபடி தான் அது வேலை செய்யும். அதுக்கு நட்பான உறவு, அது நட்பான வீடுகள்லையோ இல்லை கோச்சார அதனுடைய நட்பான வீடுகள்லையோ வரும்பொழுது கண்டிப்பாக மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். நான் என்னதான் உருகி உருகி உங்களுக்கு வந்து அது நடக்கும், இது நடக்கும், அந்த பயிற்சி நடக்கும், இந்த பயிற்சி நடக்கும், இப்படி வரும் அப்படி வரும் நான் சொன்னாலுமே கூட உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவானுடைய நிலை எப்படி இருக்கோ, அது வலுவாக இருக்கிறாரா, இல்லை வர்க்கோத்தமாக இருக்காரா, இல்லை உங்கள் நீச்சமாக இருக்காரா, இல்லை பகை நட்சத்திரத்தில் இருக்காரா, இல்லை பகையோட வீட்டில் இருக்காரா, மறைந்திருக்காரா அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த பலன்கள் எல்லாம் உங்களை வந்து சேருமே தவிர நான் சொல்றதுனால டக்குன்னு எதுவும் மாறிடாது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா எந்த ஜோதிடர்களுமே கடவுள்கள் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. எடுத்த உடனே ஒன்றை மாற்றிட முடியாது. ஏன்னா இயற்கையினுடைய அமைப்பில் பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் வந்து ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க இருக்கிறதோ அதை தான் அது வந்து அனுமதிக்கும், அதை தான் அதை செய்யும். அப்போ இது பொதுவான பலன்களான தவிர உங்கள் ஜாதக பலன்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அப்போ செவ்வாயினுடைய அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருக்கிறதுனால யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்தில் செவ்வாயினுடைய அமைப்பு இருந்தாலும், யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் மேஷத்தினுடைய வீட்டில் செவ்வாய் இருக்கோ அவர்கள் யோகாதிபதியாக இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு செவ்வாய் தசையும் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். யோகாதிபதி திசை நடந்து அந்த யோகாதிபதி தன்னுடைய லாபஸ்தானத்திலிருந்து தன்னுடைய சொந்த வீட்டிலேயும் இருந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய நற்பலன்களை வாரி கொடுத்துரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று கொடுத்துருச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்திரமாக தான் கொடுக்கும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது ஸ்திரம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீடு, மனை, கோர்ட்டு, கேஸு, வம்பு வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மிலிட்ரி, இராணுவம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசாங்கம் சம்மந்தப்பட்ட பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் ஜெயிக்க வைக்கிறதும் செவ்வாய் தான். அதே சம்மந்தப்பட்ட எதிரிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் வந்து தும்சம் பண்ணி வம்பு வழக்கு பிரச்சனை கோர்ட்டு கேஸ் எதிர்த்து அதை போராடி ஜெயிக்க வைக்கிறதும் செவ்வாய் தான்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரிசர்ச் சம்மந்தப்பட்டது, மண் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் அதனால் பெறக்கூடிய லாபங்களை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் செவ்வாய் தான். செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வலிமை உள்ள கிரகமாக இருக்குது. ஏன்னா செவ்வாயினுடைய அமைப்பு இல்லை அப்படின்னா வீரம்ங்கிறது போயிடும். அப்போ ஒரு ஆண்மகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக செவ்வாயினுடைய அமைப்பு வந்து விரைப்பையிலையும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த அதனால வந்து ஒரு ஒரு ஜாதகத்திலும் இந்த களத்திர தோஷம், செவ்வாய் தோஷம்லாம் அதெல்லாம் பார்க்கறது ஏன் வந்தது அப்படின்னா இந்த குழந்தை பிறப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் வந்து பின்னாடி தொந்தரவு வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த காலத்தில் பார்த்துட்டு இருந்தது. அதனால் வந்து செவ்வாய் தோஷம்னா பெருசாக நீங்களாம் போட்டு மண்டை போட்டு பிச்சுக்காதீங்க, கேஷுவலாக லிபரலாக விடுங்க. ஏன்னா செவ்வாய் தோஷம்லாம் வந்து பெருசாலாம் உங்களை போட்டு படுத்தி எடுத்துடாது. அதில் நிறைய தாத்பரியங்கள் உண்டு. ஒரு பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் வச்சு பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அது செவ்வாய் வந்து பல வகையில் வேலை செய்யும். ஒரு ஒரு கிரகமுமே ஒரு ஒரு ராசிகளுக்கு பல வகையில் வேலை செய்யும் அப்படிங்கிறதுனால அதனால் அவசரப்படக்கூடாது. அதனால் இதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உங்கள் சுயஜாதகத்தில் உங்கள் தடுப்பவர் யார், கெடுப்பவர் யார், முடக்குபவர் யார், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் சொல்லக்கூடிய பலன்கள், ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக முழுமையான வெற்றியை தருங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ முழுமையான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கனாலும் சரி, உங்கள் தசாபக்திப்படி அது இந்த டைமில் கொடுக்கலாமா வேணாமா, நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத அந்த தசாபுக்திகள் தான் முடிவு பண்ணும். என்னதான் யோகங்கள் இருந்தாலும் அந்த அந்த டைமுக்கு அது கொடுக்கலாமா வேணாமாங்கிறத முடிவு பண்ணுறது தசாபுக்திகள் தான். அப்போ லக்னாதிபதி, தசாபுக்தி, அதே சமயம் யோகாதிபதி, இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய அமைப்பாக சொல்லப்படுகின்றது. ஸோ ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதகத்தில் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் ஸோ நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. அடுத்த பதிவில் விரைவில் உங்களுக்கு கடனை தீர்க்கக்கூடிய முகூர்த்த நேர கேலண்டர் 150 பேருக்கு நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் வியூவர்ஸ், கடன் தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரம் வேணும் அப்படிங்கன்னா உங்களுக்கு அதை கமெண்ட்டில் கொடுங்க. அதே மாதிரி ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும். ஸோ அந்த நீங்கள் குழுவில் ஜாயின் பண்ணி அந்த கேலண்டரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.